இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தினாலே உங்கள் அன்போடு வாழ்த்துகிறேன். கர்த்தருடைய கிருபையும் ஆசீர்வாதமும் நம் அனைவரோடும் தங்கியிருப்பதாக. இந்த நாளிலும் கூட பாவ அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை என்று சொல்லி நாம் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். இந்த உலகத்திலே பிறந்த எந்த மனிதனும் பாவத்திற்கு அவன் அடிமைப்பட்ட ஒரு மனிதனாக காணப்படுகிறான். அவன் பிறப்பின் நிமித்தமாக தாயின் வயிற்றில் இருக்கிற பொழுதே ஒரு மனிதனுடைய பிறப்பு என்பது பாவத்தின் அடிப்படையிலே என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பாவ அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்கும்படியாக நம் அருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்தார் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். இந்த நாளிலே நாம் கொடுக்கப்பட்ட அருமையான சத்திய வசனம் ரோமர் எட்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே, கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம் என்னை பாவம் மரணம் என்பவைகளின் பிரமாணத்தினின்று விடுதலை ஆக்கிற்றே என்று சொல்லப்படுகிறது. பாவம் மரணம் என்பவைகளிலிருந்து விடுதலை ஆக்குவது கிறிஸ்துவின் பிரமாணமாக, கிறிஸ்துவினுடைய வாழ்வாக நமக்கு கற்றுத்தரப்படுகிறது. இந்த நாளிலே பாவ அடிமைத்தனத்திலிருந்து விடுவிக்கப்படுவதற்கு மூன்று நிலைகளிலே ஆண்டவர் நம்மை விடுவிக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள அழைக்கப்படுகிறோம். முதலாவதாக யாத்திராகமத்தின் புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் பதிமூன்று பதினான்கு வசனங்களிலே நாம் பார்க்கின்ற பொழுது அங்கே நாம் பார்க்கின்ற வேத வார்த்தையானது சொல்லப்படுகிறது, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றார். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார் என்று சொல்கிற அந்த வார்த்தையிலே சரீர சம்பந்தப்பட்ட விடுதலையை நாம் காண்கிறோம். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து வருகிற பொழுது அவருடைய வாழ்க்கையிலே தாங்கள் சரீரம் இந்த இடத்திலே மாண்டு போக போகிறது என்கிற சூழ்நிலை ஏற்படுகிற பொழுது அவர்கள் மோசேயினிடத்திலே கூக்குரல் இடுகிறார்கள். அப்பொழுது மோசே கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் செய்வார் என்கிற வார்த்தையை அவர் பயன்படுத்துகிறதை பார்க்கிறோம். ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அவர் விடுதலை தருகிறவராக காணப்படுகிறார். சரீர பிரகாரமாக ஒருவேளை எகிப்திலே நாங்கள் அடிமைகளாக இருந்தாலும் பரவாயில்லை என்கின்ற நிலையிலே அவர்கள் வருகிற பொழுது கர்த்தர் இல்லை என்று சொல்லி அவர்களுக்கான சரீர பிரகாரமாக முழு விடுதலையும் சுதந்திரத்தை அனுபவிக்கத்தக்கதாக கர்த்தர் அவர்களை கா பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்திற்கு அழைத்து சென்றார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, யோவான் ஒன்பது இருபது ரெண்டு மூன்று வசனங்களிலே நாம் எடுத்துக்கொள்ளுகிற பொழுது அங்கு ஒரு மனிதன் பார்வையற்றவராக கிடக்கிறார். அவரை பார்த்து அவருடைய சீஷர்கள் ஆண்டவர் இயேசுவிடத்திலே கேட்கிறார்கள், இவர் இப்படி பிறந்திருப்பது இவர் செய்த பாவமா அல்லது இவரை பெற்றோர்கள் செய்த பாவமா? அப்பொழுது ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், இது இவர் செய்த பாவமும் அல்ல, இவரை பெற்றோர்கள் செய்த பாவமும் அல்ல, தேவ நாமம் இவர் மூலமாக மகிமைப்பட போகிறது என்று சொல்லி ஆண்டவர் அந்த மகனை அந்த இடத்திலே கண்ணை அவர் பார்வை கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். இந்த அருமையான காலை வேளையிலே தேவ சமூகத்தில் வந்திருக்கிறோம்னா, முதலாவதாக பாவ அடிமைத்தனம் என்று சொல்லுகின்ற பொழுது எந்த ஒரு இடத்திலிருந்து நாம் வெளியே வர முடியாமல் இருக்கிறோமோ அதிலே ஆண்டவர் விடுதலை தருகிறார். ஒருவேளை சரீர பிரகாரமாக இந்த மனிதன் அவன் பிறந்திருப்பதே அவன் பாவத்தின் தன்மை என்று சொல்லி சமூகம் நினைத்து கொண்டிருக்கிற பொழுது இல்லை என்று சொல்லி அந்த பாவ அடிமைத்தனத்திலிருந்து கண் தெரியாத அந்த மனிதனுக்கு பார்வை கொடுத்த எங்கள் ஆண்டவர் நிச்சயமாக இந்த நாளில் நம்மை பார்த்து செய்கிற காரியம் அவர் சரீர விடுதலையின் மூலமாக பாவ அடிமைத்தனத்திலிருந்து நம்மை விடுவிக்கிறவராக அவர் காணப்படுகிறார். நாம் தேவ சமூகத்திலே நம்முடைய சரீரத்துடைய எந்த பலவீனம் வியாதியாக இருந்தாலும் கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்து கர்த்தர் நமக்காக அதிலிருந்து விடுதலை தருவதை நாம் காண முடியும் என்பதை அறிந்து கொள்ள அழைக்கப்படுகிறோம். இரண்டாவதாக நாம் பார்க்கின்ற பொழுது சன்மார்க்கத்திற்கான விடுதலை என்பதை நாம் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, சன்மார்க்கம் என்று சொல்லுகின்ற பொழுது மனிதனுடைய வாழ்க்கையிலே துன்மார்க்கமான நிலையிலிருந்து சன்மார்க்கமாக வாழ்வதற்கென்று ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நியாயப்பிரமாணத்தை அவர் கற்றுக் கொடுத்ததை நாம் பார்க்கிறோம். அந்த எட்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே சொல்லப்படுகிறது. அது எப்படி எனில், மாம்சத்தினாலே பலவீனமாயிருந்து நியாயப்பிரமாணம் செய்யக்கூடாததை தேவனே செய்யும்படிக்கு தம்முடைய குமாரனை பாவ மாம்சத்தின் சாயலாகவும் பாவத்தை போக்கும் பலியாகவும் அனுப்பி மாம்சத்திலே பாவத்தை ஆக்கினிக்குள்ளாக தீர்த்தார். பாருங்கள், ரோமருக்கு நிருபத்திலே எட்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே தெளிவாய் சொல்லப்படுகிறது, நியாயப்பிரமாணம் செய்யக்கூடாததை. பழைய ஏற்பாட்டிலே நியாயப்பிரமாணத்தின்படி நீங்கள் எப்படியாகிலும் சன்மார்க்கமாக வாழ்ந்து விடுவார்கள் என்று ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார். ஆனால் ஜனங்களால் அதை பின்பற்ற முடியவில்லை, பத்து கற்பனைகளை பின்பற்ற முடியவில்லை. ஆகவே ஆண்டவர் இயேசு தன்னுடைய மாம்சத்திலே இந்த உலகத்திலே வந்து தன்னுடைய மாம்சத்தின் நிமித்தமாக நியாயப்பிரமாணத்திற்கு மேலான ஒரு ரட்சிப்பை ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளுக்கு அவர் கொடுக்கிறதை பார்க்கிறோம். ஆகவே அவர் பாவ மாம்சத்தின் சாயலாக நம்மிடத்திலே வந்து அவரே நமக்காக ஆக்கினைக்குள்ளாக அந்த பாவத்தை முற்றிலுமாக நீக்குகிறவராக அவர் காணப்பட்டார். இந்த அருமையான நாளிலும் தேவ சமூகத்திலே அநேக காரியங்கள் நாம் நியாயப்பிரமாணத்தை கை கொள்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு நாம் செய்கின்ற காரியங்கள், பரிசேயனுடைய வாழ்க்கையிலே நான் எல்லா நியாயப்பிரமாணத்தை ஒழுங்காய் கடைபிடிக்கிறேன் என்று சொல்லுகிற வாழ்க்கை. ஆனால் ஆண்டவர் எதிர்பார்க்கிற காரியம் நியாயப்பிரமாணம் நம்முடைய வாழ்க்கையிலே செய்யக்கூடாததை இயேசு கிறிஸ்துவின் மாம்ச வருகை நமக்கு செய்து கொடுத்திருக்கிறது. அவர் நம்மை முற்றிலுமாக பாவ நிலைகளிலிருந்து நம்மை விடுதலை ஆக்கி இருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்கிறோம். லூக்கா பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்திலே நாம் பார்க்கின்ற பொழுதும் அங்கே சொல்லப்படுகிறது, இளைய குமாரனுடைய மனம் மாறுதல். அவன் வந்து, ஆண்டவரே, நான் தகப்பனை பார்த்து சொல்லுகிற காரியம், நான் பரத்துக்கு விரோதமாகவும் உமக்கு முன்பதாகவும் பாவம் செய்தேன் என்று சொல்லுகிற பொழுது ஆண்டவர் உடனடியாக அவருடைய பாவத்தை மன்னிக்கிறதான அந்த உவமையை அந்த இடத்திலே கற்றுக் கொடுக்கிறதை நாம் பார்க்கிறோம். அவனுடைய அதுக்கு முன்பதாக துன்மார்க்கமாய் வாழ்ந்த வாழ்க்கை முறை என்பதை வேதம் நமக்கு கற்றுத் தருகிறது. அந்த லூக்கா சுவிசேஷத்திலே பதினைந்தாம் அதிகாரத்திலே நாம் பார்க்கின்ற பொழுது அங்கே சொல்லப்படுகிற காரியம் என்ன என்று சொன்னால், பதிமூன்றாம் வசனத்திலே துன்மார்க்கமாய் ஜீவனம் பண்ணி தன் ஆஸ்தியை அழித்து போட்டான். லூக்கா பதினைந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலே துன்மார்க்கமாய் ஜீவனம் பண்ணினான். ஆனால் ஆண்டவர் ஆண்டவர் இடத்திலே வந்த பொழுது, பாவத்தை மன்னித்த பொழுது அவன் சன்மார்க்கத்திற்கு நேராக மாறினான் என்பதை நாம் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் சன்மார்க்கத்திற்கான விடுதலை தருகிறவராக, துன்மார்க்கத்தை மாற்றி போடுகிறவராக, நியாயப்பிரமாணத்தை நாம் கை கொள்கிறோம் என்று சொல்லி அந்த நியாயப்பிரமாணத்தை கை கொள்ள முடியாத நிலையிலே வாழுகிற பொழுது இயேசு கிறிஸ்துவினுடைய மாம்சம் அவர் நமக்காக வந்து பலியான விதம் நம்முடைய பாவ அடிமைத்தனங்களிலிருந்து நம்மை விடுதலை ஆக்குகிறது. மூன்றாவதாக நாம் பார்க்கின்ற பொழுது சத்தியத்திற்கான விடுதலை அங்கே சொல்லப்படுகிறது. நாம் ரோமருக்கு எழுதின நிருபத்தை நாம் எடுத்துக்கொள்கின்ற பொழுதும் நாம் பார்க்கின்ற அந்த வேத வார்த்தைகள் யோவான் எழுதின சுவிசேஷம் எட்டாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனத்தை நாம் பார்க்கிற பொழுது அங்கே சொல்லப்படுகிறது, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்றார். இயேசு கிறிஸ்துவினிடத்திலே அங்கே வந்த ஜனங்களை பார்த்து அவர் சொல்லுகிற காரியம், விசுவாசித்த யூதர்களை நோக்கி என் உபதேசத்தில் நீங்கள் நிலைத்திருந்தால் மெய்யாகவே சீஷராய் இருப்பீர்கள் என்று சொல்லுகின்ற பொழுதும் சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறார். உடனடியாக அந்த யூதர்கள் எல்லாரும் சொல்லுகிற காரியம், நாங்கள் யாருக்கும் அடிமைகள் இல்லை என்று சொல்லி அவர்கள் சொல்லுகின்றார்கள். ஏன், நாங்கள் ஆபிரகாமின் சந்ததியாய் இருக்கிறோம், நாங்கள் ஒரு காலம் ஒருவனுக்கும் அடிமையாய் இருந்ததில்லை. ஒருவேளை அவர்கள் சத்தியம் என்று யோசிக்கிற பொழுது எது சத்தியம்? தங்களுடைய பாரம்பரியத்தை சத்தியமாக வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் ஆபிரகாமுடைய சந்ததி என்று சொல்லி அவர்கள் உலக பிரகாரமான காரியங்களை அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் இயேசு சத்தியத்தை அறிவீர்கள் என்று சொல்லி சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகின்றார். அன்பார்ந்தவர்களே, சத்தியத்திற்கு நாம் கொடுக்கிற முக்கியத்துவம், சத்தியமாக ஆண்டவர் இயேசு இந்த உலகத்தில் வந்து அவருடைய வார்த்தை நமக்கு விடுதலை தரக்கூடியதாக இருக்கிறது. தேவன் அந்த காரியத்தை நமக்கு மறுபடியும் இங்கே விளங்க சொல்லித் தருகிறதை பார்க்கிறோம். இன்றைய சத்தியம் என்று சொல்வது நம்முடைய பாரம்பரியங்களையும் முன்பதாய் நடந்த காரியங்களையும் அதையே வைத்துக் கொண்டு இதுதான் சத்தியம் என்று சொல்லி யோசிக்கிறோமா? சத்தியம் என்பது திருமறையின் ஆழங்களை நாம் புரிந்து கொள்வது. திருமறை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் விடுதலையை கொண்டு வருகிறது. எப்பேற்பட்ட பலவீனங்களாக இருந்தாலும் குறைவுகளாக இருந்தாலும் கர்த்தருடைய வார்த்தை வல்லமை உள்ளதாக பாவ அடிமைத்தனங்களிலிருந்து நம்மை விடுவிப்பதற்கு அது போதுமானதாக இருக்கிறது. ஆகவேதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய வருகை குறித்து யோவான் சொல்லுகிற பொழுது யோவான் முதலாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம், அந்த வார்த்தை மாம்சமாகி கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராய் நமக்குள்ளே வாசம் பண்ணினார். அந்த வார்த்தை ஆகிய இயேசு கிறிஸ்து சத்தியத்தினால் நிறைந்தவராய் இருக்கிறார். இந்த இயேசுவே நம்மை பாவ அடிமைத்தனங்களிலிருந்து விடுதலையாக்க முடியும் என்பதை நாம் அறிந்து கொள்ள அழைக்கப்படுகிறோம். ஆகவே நமக்கு ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்று பாரம்பரியங்களை வைத்துக் கொண்டு பாரம்பரியத்தின் அடிப்படை அடிப்படையிலே சத்தியத்தை யோசிக்காதபடி சத்தியத்திற்கான முழு சுதந்திரத்தையும் கொடுத்து வேதம் என்னோடு என்ன பேசுகிறது என்கிற உணர்வை நாம் பெற்றுக்கொண்டு வேதத்திற்கான முக்கியத்துவத்தை கொடுக்கிற பொழுது ஆண்டவர் நம்மை விடுவிப்பார். அந்த கிருபைகளை ஆண்டவர் இன்று நமக்கு தருவாராக. ஆகவே இந்த நாளினுடைய தலைப்பின்படி பாவ அடிமைத்தனங்களிலிருந்து விடுதலை என்று சொல்கிற பொழுது சரீர பிரகாரமான விடுதலையை ஆண்டவர் தருகிறார்.
சன்மார்க்கத்திற்கான விடுதலை ஆண்டவர் தருகிறார். சத்தியத்திற்கான விடுதலையை ஆண்டவர் தருகிறார். இந்த மூன்றின் அடிப்படையிலே நாம் பாவ அடிமைத்தனங்களிலிருந்து விடுதலை ஆகி ஒரு மெய்யான சுதந்திரத்தை நாம் பெற்றுக்கொள்ளுவோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. அன்பு நிறைந்த ஆண்டவரே, நீர் கொடுத்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொன்ன கர்த்தர் உங்களுக்காக இந்த நாளிலே ஆண்டவரே யுத்தம் செய்வார் என்று சொல்லி எங்களுக்கு விடுதலை தந்த ஆண்டவர் இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலையும் சமாதானத்தையும் தந்தருளும்படியாய் ஜெபிக்கிறோம். உலகம் எங்கும் இருந்து இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் பாவ அடிமைத்தனங்களிலிருந்து ஆண்டவர் இயேசு விடுதலையாக்கும். இயேசு கிறிஸ்து மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென்.